வணக்கம். பாரத எக்ஸ்பிரஸின் மனதை கவரும் நேர்காணல் நிகழ்ச்சியில் அழகுக்கலை நிபுணர் திருமதி கீதா சேகர் அவர்கள் நம்முடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார். அழகுக்கலை மற்றும் பெண்கள் பொருளாதார ரீதியாக அழகுக்கலையில் எவ்வாறு சம்பாதிக்கலாம் என்பது குறித்து முக்கியமான கருத்துக்களை நம்மிடம் பகிர உள்ளார். இது குறித்து திருமதி கீதா சேகர் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அக்கா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா மேடம்?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்கலை தான் வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ஆமா, ஆமா.
இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த அழகு கலைக்கு வர்றதுக்காக ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. வரக்கூடியவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கை வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கலாங்களா?
என் பேர் கீதா சேகர். நான் வந்து ஸ்விஷ் பிரைடல் ஸ்டுடியோன்ட்டு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. என் அப்பா வந்து நான் ஈரோட்டில் பிறந்து வளர்ந்த பொண்ணு தான். என் அப்பா வந்து மிஸ்டர் பாலு. அவர் தம்பிரான் மெடிக்கல்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தார். அவர் முத்துக்குமார் தியேட்டர், லீகோ ஏஜென்ட், கவிதா ஹோட்டல் நிறைய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். எங்கள் அம்மா ராஜாத்தி, அவங்க வந்து அவல் பூந்திரை மணியார் பேத்தி. அவங்க எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் மங்கையர்கரசி. என்னோட பேக் போனே அவ தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நல்லாயிருப்போம். அப்புறம் நான் படித்தது வந்து வெள்ளாளர் மகளிர் கல்லூரி. அப்போ இருந்தே நான் காலேஜ் போகும்போதே நான் வந்து அழகு கலை எனக்கு வந்து செல்ஃப் க்ரூமிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அப்போவே நான் வந்து உமன்சிரா, ஃபெமினா அப்படின்னு நிறைய புக்ஸ் எல்லாம் படிப்பேன். எங்கள் ஃபேமிலியில் யூஸ்வலாக அப்போவே டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ் எல்லாம் இருந்தனால நாங்கள் யூஸ்வலாக அப்போவே ஒரு மாடரேட் ஃபேமிலியாக இருப்போம். Moderate family means dressing sense, way of talking, அது எல்லாமே அப்படி இருப்போம். அப்போ நான் வந்து கல்யாணம் ஆச்சு. அவர் என் ஹஸ்பண்ட் வந்து இன்ஜினியர். அதுக்கப்புறம் சன் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடச்சிது. சரி, அப்போ எனக்கு மறுபடியும் ஒரு ஆசை, ஏன் நம்ம அழகு கலையை மறுபடியும் கற்றுக்க கூடாது அப்படின்ட்டு, அழகு கலையை கற்றுக்க ஏன் கூடாதுன்ட்டு அப்போ போய் கற்றுக்கிட்டேன். கற்றுட்டு ஒரு ஸ்டுடியோ வச்சேன். ஸ்டுடியோ வச்சுட்டு நான் ஸ்டுடியோவில் நிறைய பொண்ணுங்களை சேர்த்து அவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பிஸ்னஸ் ஹஸ்பண்டை வீட்லேயே பண்ணாங்க. இருந்தாலும் நான் இதை சூஸ் பண்ணேன் என்னோட பேஷனுங்கிறனால. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நான் வந்து டாக்டர் ஆகணும்னு நினச்சேன். பட்டு அப்போது வந்து எனக்கு நான் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல.
சரிங்க.
அதுதான் உண்மை. பட்டு அப்போல்லாம் அப்படிதான், நாங்கள் ரெண்டு பொண்ணுங்கங்கிறனால சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டுடியோ வச்சதுக்கப்புறம் நான் நிறைய வெளி உலகத்தில் போய் நிறைய மீட் பண்ண, ரிலேஷன்ஸ் தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் தாண்டி நிறைய மீட் பண்ணேன். அவங்க மூலமாக எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். நான் all over India bridal makeup போவேன். அப்போ பலதரப்பட்ட மக்கள், நார்த் இந்தியன்ஸ், சவுத் இந்தியன்ஸ் எல்லாருமே பார்ப்பேன். பார்க்கும்போது அவங்களோட கல்ச்சர் அது எல்லாமே நான் நிறைய உள் வாங்கிக்கிட்டேன். அவங்களோட என்ன ஃபுட்டு, அவங்க வே ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாமே பார்ப்பேன். பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் மெயினாக இங்கே இந்த இதில் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிட்டேன். ஏன்னா ஒரு பிரைடை ரெடி பண்ணணுன்னா முகூர்த்தத்துக்கு அவங்கள 5 மணிக்கு மேடையில் உட்கார வைக்கணும். ஸோ நாங்கள் இங்கிருந்து 12 மணிக்கு ட்ராவல் பண்ணி போனாதான் அங்கே வந்து நாங்கள் அவங்கள ரெடி பண்ண முடியும். ஸோ அந்த டைம் மேனேஜ்மெண்ட் கற்றுக்கிட்டேன். பங்க்சுவாலிட்டி இதெல்லாமே எனக்கு இந்த பிரைடல் ஸ்டுடியோ மூலமாக தான் வந்துச்சு. அப்புறம் நான் சரி ஒரு அளவுக்கு ஒரு காலகட்டத்தில் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நிறையா நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த அழகு கலையை கொஞ்சம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணி சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். நிறைய பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் வளர்ந்தது, இருக்கிறது, இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான ஒரு லைஃபாக இருக்கீங்க. ஒரு மேக்கப்புக்கு போகும்போது 12 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான இதுதான். இன்னைக்கு நார்மலாக இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா விடிய காத்தால 4 மணி 5 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கே சிரமப்படுறாங்க. ஒரு 7 மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நீங்கள் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. இருந்தாலும் அந்த வேலையை டைமுக்கு செய்யணும் அப்படிங்கிற மனப்பக்குவத்தில் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த 12 மணிக்குள்ள எழுந்திருக்கிறதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரி முயற்சிகள் எடுக்கிறீங்க?
இல்லை, இப்போ நான் வந்து ஒரு எனக்கு இதுவே நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு ஒரு பேஷன் அப்படின்ட்டு. நான் வந்து 12 o'clock எந்திரிக்கிறேன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் படுக்க முடியாது. ஏன்னா அடுத்த நாள் மேக்கப்புக்கு நம்ம அந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் அதெல்லாம் கட்டணும், அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு என் ஸ்டாஃப்ஸு நாங்கள் எல்லாமே இது பண்ணிட்டு நான் டூ வீலரில் கூட போயிருக்கேன். விடிய காலையில் டூ வீலரில் 12 மணிக்கு நான் இங்கிருந்து சிவகிரி, அரச்சலூர், மூலப்பாளையம், முள்ளாம்பரப்பு இந்த ஈரோடு சைட் ஃபுல்லாக நான் டூ வீலர்லேயே கூட போயிருக்கேன். எனக்கு எப்பவுமே பயம் கிடையாது. எனக்கு எப்பவுமே கொஞ்சம் will power ஜாஸ்தி. அப்புறம் எப்பவுமே எதுவும் ஒரு கான்டாக்டில் இருப்பேன். பெரிய எல்லாத்தோட கான்டாக்டும் எனக்கு இருக்கு. ஸோ நான் பயப்பட மாட்டேன். மெயினாக
இல்லை, நீங்கள் சொன்ன ஒரு 10 டிரைவர்கள் வருவாங்க, காரு 4-5 கார் கூட இருக்கு, நல்ல வசதி இருக்கு.
இல்லை இல்லை எனக்கு
நீங்கள் டூ வீலரில் போகிறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இல்லை இல்லை எனக்கு ஏன்னா நம்மளே சம்பாதிக்கணும், நம்ம சொந்த காலில் நிற்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணக்கூடாது. அப்பா மூலமாகவும் ஹஸ்பண்ட் மூலமாகவும் நம்ம வளர்ந்ததை விட நம்மளும் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது. என்னை பார்த்து நிறைய பேர் கற்றுக்குவாங்கல்ல. இப்போ என்ன மாதிரி இருக்க பொண்ணுங்கெல்லாம் ஏன் நம்ம கார்லேயே தான் போகணுமா, டூ வீலரில் போகக்கூடாதா, கேப்ல போகக்கூடாதா, ஆட்டோவில் போகக்கூடாதான்னு நினைக்கணும்ல. நான் அதுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும்னு நினைச்சேன்.
முக்கால்வாசி நான் டூ வீலரில் தான் எல்லா பக்கமுமே போவேன்.